அனைவருக்கும் வணக்கம். இப்ப வந்து நம்ம மலேசியா நாட்டுல ஈப்போன்ற மாநிலத்துல இருக்கோம். அண்ணன் பேர் பாத்தீங்கன்னா லட்சுமணன். எப்படி ராம லட்சுமணனோ அந்த மாதிரி லட்சுமணா. அது பாத்தீங்கன்னா மெயினா மயானம். மயானம் என்னவே தாய் கருவறை, ரெண்டாவது கல்லறை, இந்த ரெண்டு தான் வந்து மயானம்னு சொல்லுவாங்க. அந்த மயானத்துல நம்ம பரிசுத்தமா யார் இருப்பாங்க? மகாகாளி, மகா காலபைரவர், பரமேஸ்வரன். பரமேஸ்வரன் வீடே மயானம் தான். எதுக்கு மயானத்துல போயிட்டு சாம்பலை பூசிக்கினாங்க இருக்காருன்னா, திக்கு திரியில்லாத நிராத பணியா வர ஆன்மாக்களுக்கு உறவினர் இருந்தும் எத்தாந்து இங்க விட்டுட்டு போயிடுவாங்க. ஐயோ இவ்வளவு நாள் வாழ்ந்தனே என்னை விட்டுட்டு போறீங்களே நினைக்கும் போது பின்னாடி அந்த ஆன்மா தோள்பட்டியில கை வச்சு அந்த பரமேஸ்வரன், அந்த சுடலை பகவான் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்வார். கவலைப்படாத மகனே, நான் இருக்கிறேன். அந்த இடத்துல ஒரு பரிசுத்தமான ஒரு லட்சுமணன் ஐயா வந்து பணி செய்யறாருன்னா இந்த பிறவில ஐயாக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். இதுல மெயினா ஐயா பாத்தீங்கன்னா இந்த நம்ம மயானெல்லாம் நம்ம பார்த்திருப்போம், நமக்கே தெரியும். மலேசியா பொறுத்தளவு மயான கோவிலா வச்சுக்கிறாங்க. அது கோவில்னு சொல்ல முடியாது, உள்ள வந்தா சொர்க்கமா இருக்கு. அந்த சொர்க்கம் என்னன்றது நீங்களே பாருங்க. ஒரு ஒரு சமாதி தனித்தனியா இருக்கு. குறைஞ்சது ஒரு பத்து ஏக்கர், பத்து ஏக்கர்ல வந்து அந்த சமாதி நிலையை அமைச்சிருக்காங்க. ஒரு ஒரு சமாதிக்கு ஒரு ஒரு நாள் பூஜை நடக்குது, பராமரிக்கிறாங்க, சுத்தமா பரிசுத்தமா வச்சிருக்காங்க. எந்த விதமான காசு இல்ல. அண்ணன் வந்து இது வந்து ஒரு தொண்டு தர்மமா செய்யறாரு. இவங்க குடும்பமே இங்க தங்கி செய்யறாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா இதுல ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா, பூர்வீகம் தமிழ்நாடு, நம்ம தமிழ், நம்ம தமிழ்நாடு, நம்ம இந்தியா மக்கள் உலகம் முழுவதும் நம்ம இறைவன் பாரத நாடு தொண்டு செய்ய நம்மளை அமைச்சிருக்காரு. நம்ம எல்லா உலக நாட்டுக்கே தொண்டு செய்யற ஒரு சேவகனாக இறைவன் நம்மளை படைச்சிருக்காரு. அந்த மாதிரி அண்ணா மலேசியா நாட்டுல மலேசியா மக்கள் சைனீஸு, புத்தாசு, ஆஹ் மலேசியனு எல்லாருக்கும் அண்ணன் தொண்டு செய்யறாரு. அவருடைய தொண்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ணன் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. வாங்க தம்பி, நம்முடைய மயானத்தை நீங்க வந்து பார்க்கணும், நம்ம மயானத்தை நீ கால் எடுத்து வச்சு எப்படி இருக்குன்னு சொல்லணும்னாரு. நானும் இது வரைக்கும் பாத்தீங்கன்னா கடந்த இருபத்தி ஒரு ஆண்டு நம்ம பொதுநல சேவை செஞ்சுட்டு இருக்கோம். பதினாறு ஆண்டு சிவதீட்சை எடுத்து, சிவகர்ம தீட்சை எடுத்து, திக்கு தெரியல நிராதபனே இருக்கிற ஆன்மா ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட உடலை நம்ம வந்து நல்லடக்கம் செஞ்சிருக்கோம். இறைவன் தலைமையில நான் ஒரு வேலைக்கார பிச்சைக்காரனா நல்லடக்கம் செஞ்சிருக்கோம். அந்த நல்லடக்க பாக்கியம் தான் அண்ணனெல்லாம் சந்திக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. நல்ல புனிதமான ஆன்மாக்களையும் புனிதமான நபர்களையும் புனித சுத்த பரிசுத்த ஆன்மாக்களை சந்திக்கிறதுக்கு இறைவன் அனுகிரகம் இருந்தா மட்டும்தான் சந்திக்க முடியும். எவ்வளவு பணங்காசு, கோடிக்கணக்கான பதவி எது இருந்தாலும் நடக்காது. மனம் சுத்தமா இருக்கணும். அதுக்குதான் எப்பயுமே உள் ஒன்று வச்சு புற ஒன்று பேசக்கூடாது பகவான் சொல்றாரு. நம்ம அதை நடந்துக்கனா நீ இயற்கை கடவுள் தேடி நீ போவானா, இயற்கை கடவுள் உன்னை தேடி வருவார். இதுதான் பிரபஞ்ச சக்தி.
ஆ ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுக்கு.
ஹரி ஓம். அண்ணா நீங்க பேசுங்க, கிட்ட கொஞ்சம் சவுண்டு பேசுங்க.
நான் லக்ஷ்மணன் நான் லக்ஷ்மணன் ஐயா. வணக்கம் ஐயா. ஐயா மணிமாறன் ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க. அவங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு இறப்புக்கு மேல சிறப்பு செஞ்சிருக்கிறாங்க ஊர்ல. அவங்க என்னைய பார்த்து இன்னைக்கு இந்த எல்லைக்கு நான் அழைப்பு கொடுத்து வந்து இந்த இடத்த ஒரு புனிதப்படுத்தியிருக்கிறாங்க. நான் ஏழாவது தலைமுறை இந்த இடத்துக்கு. எங்க தாத்தா ஆரம்ப காலத்துல எப்போ வெள்ளைக்காரன் நம்ம ஆளுங்களை கூட்டிட்டு வந்தாங்களோ, எங்க தாத்தா செட்டிநாட்டிலேருந்து வந்து இந்த எல்லையை காத்து ஐம்பது ஏக்கர் நிலம் மாரியம்மன் கோயிலுக்கு அர்ப்பணிச்சுட்டு அதோட சேவை செய்ய ஆரம்பிச்சு இந்த காலம் வரைக்கும் சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த பணி அவரோட பணி, ஐயா மணிமாறனோட பணி எப்போதும் தொடர்ந்து சிறப்பு அடையணும் நாங்க வாழ்த்துறேன். ஆண்டவர் கிருபை அவருக்கு எப்போதும் இருக்கு. ரொம்ப நன்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுது என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.
ஓ மகாத ஹரி ஓம் ஹரி ஓம் ஹரி ஓம்.
அங்க ஒரு தேர் நிக்குது பாருங்க.
எங்கண்ணா?
தேரை வச்சுக்கு ரொம்ப சந்தோஷம் போங்க.
அண்ணா என்னண்ணா
ஆண்டவன் அனுப்பி விட்டுருக்கிறாரு பாருங்க. திருவண்ணாமலை என்ன சாதாரண விஷயமா அங்க போய்
நீ பிஸியாக இருக்கு யாருக்கும் பற்றி எல்லாம் கவலையில்
ஆமா, காரியம் எடுத்து செய்யறது என்ன சாதாரண விஷயம் இல்லையா? இவ்வளவு இறப்பு காரியம் தொடங்கி இருக்கிறாருன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம்.
ரொம்ப பேர் ஆனந்தம். ஆனா உண்மையா ஒரு உங்களை மாதிரி ஒரு நல்ல ஆன்மா கிட்ட ஒரு அனுகிரகம் வந்து எனக்கு கிடைக்குதுன்னா அது கூட பாக்கியம். ஓகே, இது பெரிய ஆள்.
ஆமா,
இங்கதான் அந்த மெடிடேஷன் இதெல்லாம் நடந்து அந்த பூஜை நடத்துறதுக்கு நம்ம உள்ள போவோம்.
ஆமா,
குருவி நிறைய இதெல்லாம் வளர்க்குறீங்களாண்ணே?
எல்லாம் விடுறது எல்லாம் வந்து தேர்தெல்லாம் பத்தாது, ஏன்னா தீனி கொடுக்குறோம்ல.
ஆனா இது வந்து அந்த இதுதானே எத்தனை மணிக்கு
ஆமா ஆமா, எத்தனை மணிக்கு ஆபரேஷனு? காலைல பத்து, காலைல எட்டு மணிலேருந்து வேலை ஆரம்பிக்கும்.
உள்ள வந்துடுறேன்.
பத்து பத்து மணிலேருந்து ஆரம்பிக்குதுன்னு சொல்றாங்கல்ல. நம்ம ஆறு மணிக்குள்ள முடிஞ்சிடும். இரவுல இந்த இறப்பு காரியம் தொடங்குறது அது நிர்வாகம் போட்டுருக்காங்க.
ஓகே, இது ஃபுல்லா டைமிங்.
ஆமா,
இது உள்ள வந்து
எல்லாம் அடக்கம் பண்றது.
இது ஃபுல்லா அழகு.
ஆமா, மலேசியா பழைய திருக்காடு இதுதான்.
மலேசியா நாட்டுல ஈப்போன்ற மாநிலத்துல ரொம்ப பழைய காலத்து சுடுகாடு மயானம் இது. மயானம் பாத்தீங்கன்னா நானூறு ஆண்டுக்கு பழமையான சுடுகாடு. இவங்க ஆறாவது தலைமுறை, ஏழாவது தலைமுறை, அண்ணனோட ஏழாவது தலைமுறை, ஆறு தலைமுறை இவங்க தொண்டு செஞ்சிருக்காங்க.
ஏழாவது
இவர் ஏழாவது தலைமுறையா தொண்டு செய்யறாரு. ஏழாவது தலைமுறை இந்த சேவை செய்யறவரை சந்திக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கோம். எனக்கு ரொம்ப அந்த இறையாறு ஆசீர்வாதம் கிடைக்கவே தான் இவரெல்லாம் சந்திக்க ஒரு சூழ்நிலை இருக்கு. இந்த மயானத்தை பத்தி சிறப்பு நான் சொல்லுங்க.
இந்த மயானத்து சிறப்புன்னு சொல்ல போனோம்னா, வெள்ளைக்காரன் ஆட்சி முடிஞ்சு ஜப்பான்காரன் வந்து இந்த இடத்துல பொம்மை உளுந்து இந்த சுடுகாடு அழியாம பாதி அழிஞ்சு போய் பாதி இருக்குதுன்னா இதுதான். ஐம்பது ஏக்கர் நிலத்துல எல்லாம் பாதி பாய் இன்னைக்கு இவ்வளவு தூரத்துக்கு இந்த பத்து ஏக்கர் காக்கப்பட்டிருக்குன்னா அது ஒரு பெரிய விஷயம், சரிங்களா? பதினெட்டு பதினஞ்சு பதினெட்டு நாற்பத்தஞ்சு பதினேழு கடைசியிலெல்லாம் இறப்பு போச்சிருக்குது. எங்கிட்ட கலரெல்லாம் இருக்குது பதினெட்டு பதினஞ்சுல உள்ளதெல்லாம். அந்த ஒரு பெரிய குடும்பம் வரல. இன்னைக்கு அதுதான் ஒரு பெரிய சரித்திரம். இந்த மயானத்தை அழிக்கணும்னு நினைச்சது கூட அழிக்க முடியாத நிலையில அவ்வளவு போராட்டம் கொடுத்து காப்பாற்றி வச்சிருக்கிறோம். ஏன்னா நம்மளோட அடையாளம் இந்த நானூறு வருஷம் அடையாளம் அழிஞ்சு போச்சுன்னா நம்ம தமிழ் சமுதாயத்தோட அடையாளமே அழிஞ்சு போயிருக்கோம். இந்த காப்பாற்றி இருக்கிறோம். இதுதான் பெரிய விஷயம்.
ரொம்ப சந்தோஷம். உங்களை சந்திச்சதுல மன திருப்தி சந்தோஷமா இருக்கு. அப்படியே
ரொம்ப சந்தோஷம்.
நான் அப்படியே போயிட்டு சுத்தி பார்த்துட்டு வரேன்.
நீங்க சுத்தி பார்த்து.
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம சமாதி தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த சமாதியில வந்து பல ஆண்டுகளுக்கு முன்பு இறந்த அடக்கம் பண்ணி சமாதியை வச்சு வழிபாடு பண்ற இடம் தான் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். இந்த இடம் வந்து ஒரு மிகப்பெரிய சிறப்பான இடம் இது. இப்ப வாங்க உங்களுக்கு சுத்தி காட்டுறேன். இந்த இடம் பார்க்கும்போது ஒரு புதுமையான இடமா இருக்கு. இது எனக்கு பார்க்கும்போது ரொம்ப ஒரு அதிசயமான நிலை தான் எனக்கு தெரிய வந்தது. அனைவருக்கும் வணக்கம். அதே போல இந்த இடத்துல மெயினா பார்க்கும்போது ஒரு கோவிலை போனா எந்த அளவு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குமோ அதே மாதிரிதான் அந்த மயானத்திலயும் அந்த பாசிட்டிவ் எனர்ஜி கிடைச்சது எனக்கு. அந்த பாசிட்டிவ் எனர்ஜியோட மிகப்பெரிய ஒரு ஆர்வ சக்தி இங்க இருந்து எனக்கு கிடைச்சது. அதே போல இந்த இடம் பார்க்கும்போது பறந்து நிறந்து விரிந்து இடத்துல ஆஹ் அப்படியே ஒரு அமைதியான மன சூழ்நிலை கிடைச்சது. அந்த சூழ்நிலை எங்க கிடைக்கும்ன்றத பாத்தீங்கன்னா முதல் தாய் கருவறை, இரண்டாவது நம்ம இறந்த பிறகு இந்த பூமாதேவி மண் கருவறையில தான் கிடைக்கும். கருவறையில இருந்து கல்லறைன்னு சொல்லுவாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒவ்வொரு மனிதனுக்கும் கிடைச்ச ஒரு பொக்கிஷம். அதுதான் வந்து பெரியவங்க சொல்லுவாங்க, எண்ணம் போல் வாழ்வு, வாழும் போதே நல்ல எண்ணங்கள் படைக்கணும், நல்ல சிந்தனைகள் படைக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த இடம் பார்க்கும்போது உண்மையா சொல்றேன், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இதே மாதிரி இந்தியாவிலையும் நீங்க நிறைய பணிகளை செய்யணும். உங்களை அனைவருக்கும் நான் வணக்கத்தை தெரிவிச்சு இன்னைக்கு இந்த அளவு வந்திருக்குன்னா அதுக்கு காரணம் என்னுடைய குருவுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன், என் தாய் தந்தைக்கு, என் குலதெய்வம் தாய் பச்சையம்மனுக்கு, அதே போல ஹரிச்சந்திர மகாராஜ். ஹரிச்சந்திர மகாராஜ் எனக்கு பர்மிஷன் கொடுக்கலன்னா இது உள்ளே வர முடியாது. அதோட மட்டும் இல்ல, யமதர்ம ஈஸ்வரருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன், அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனுக்கும், ரெண்டாவது அந்த பரமேஸ்வரன், அந்த சொடலை பகவான், காலபைரவர், மகாகாளி, அவங்க எல்லாம் எனக்கு இந்த பர்மிஷன் கொடுக்கலன்னா இது உள்ளே நம்மளால வர முடியாது.